2026 மலேசிய வருகை ஆண்டுக்கு முன்னதாக உணவகத்துறைக்காக அந்நிய தொழிலாளர் பற்றாக்குறை பிரச்சினைக்கு அரசாங்கம் தீர்வு காண வேண்டும் என பிரிமாஸ் எனும் மலேசிய இந்திய உணவக உரிமையாளர்கள் சங்க தலைவர் டத்தோ கோவிந்தசாமி இந்த கோரிக்கையை முன்வைத்தார். மலேசியா முழுவதும் ஆயிரக்கணக்கான இந்திய உணவகங்கள் இயங்கி வருகின்றன என்றும், இந்த உணவகங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரிமாஸின் தலைவர் என்ற முறையில் எங்களின் வருத்தத்தையும் அதிருப்தியையும் தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தார். அந்நிய தொழிலாளர்களின் பற்றாக்குறை சேவை தரம், சுகாதாரம், செயல்பாட்டு திறன்களை கடுமையாக பாதிக்கிறது. பல உணவகங்கள் செயல்பாட்டு நேரத்தை குறைக்கவும், உணவு வகைகளை குறைக்கவும், சில சந்தர்ப்பங்களில் முற்றிலுமாக மூடவும் கட்டாயப்படுத்தப்படுகின்றன. மக்களுக்கு சேவை செய்வதில் இந்திய உணவகங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. குறிப்பாக B40 மக்களுக்கு பெரும் பயனாக உள்ளன. இருப்பினும் போதுமான அந்நிய தொழிலாளர்கள் இல்லாததால் பிரதான உணவாக ரொட்டி சானாய் கூட பரிமாறுவது கடினமாகி வருகிறது. மேலும் இதனை சுகாதார தரங்களை பராமரிப்பது கடினமாகிறது என்றும், குறிப்பாக வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த முடியவில்லை. SST வரி சேகரிப்பதில் உணவகத்துறையும் நாட்டின் பொருளாதாரத்திற்கு முக்கிய பங்கை அளிக்கிறது. ஆனால் அந்நிய தொழிலாளர் விவகாரங்களில் ஒருபோதும் எங்களுக்கு எந்த முன்னுரிமையும் கிடைக்கவில்லை. இந்நிலை நீடித்தால் பல உணவகங்களில் மூட வேண்டிய அவசியம் ஏற்படும் என்றும், இதனால் நாட்டின் வருவாயையும் பாதிக்கக்கூடும். ஆகவே இந்த விவகாரத்திற்கு அரசாங்கம் முழுமையாக தீர்வு காண வேண்டும் என்றும், 2026 மலேசிய வருகை ஆண்டுக்கு முன் இப்பிரச்சினைக்கு அரசாங்கம் முழு தீர்வை வழங்க வேண்டும். குறிப்பாக உணவகத்துறை அந்நிய தொழிலாளர் அனுமதி விரைவுபடுத்த வேண்டும். மேலும் உணவகத்துறையை தேசிய வருவாய்த்துறையாக அறிவிக்க வேண்டும் என கோவிந்தசாமி வலியுறுத்தினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.